بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون.
எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப நன்றி இது செய்யறதுக்காக. முடியாதவங்க வந்து பார்த்துக்கிறாங்க. எல்லாரையும் நல்லா அமைதியாக உட்கார வச்சு அனுப்புறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உடம்பு முடியாதவங்களும் நல்லா பார்த்துட்டு போக முடியும். ரொம்ப thanks.
நல்லபடியாக நடக்குது. நல்லா ஏதோ வந்திருக்கோம் நாங்கள் பார்க்கறதுக்கு. நல்லா கவனிக்கிறாங்க, நல்லா பார்க்குறாங்க. ஏதோ நாங்கள் கேட்கறது கொடுக்குறாங்க. வேம்பிலி ம த குடிநீர் கொடுக்குறாங்க, மாத்திரை டானிக்கு எல்லாம் மருந்து எல்லாம் கொடுக்குறாங்க. நல்லபடியாக நடத்துகிறாங்க. ரொம்ப நன்றி.
இங்க பாக்குறதுக்கு பசங்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்திருக்கோம். இங்க நிலவேம்பு கஷாயம் கொடுக்கறாங்க. பசங்க நல்லா பாக்குறாங்க. எல்லா எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறாங்க. நல்லா இருக்கு.
என் பேர் அஞ்சலை. இந்த முகாமுக்கு வந்து நல்லா பார்க்குறாங்க டாக்டருங்க. எல்லாம் செக்கப் பண்ணி நல்லா மருந்து மாத்திரை தராங்க. பரவாயில்ல, மருந்து நல்லா தராங்க. ஊசி போட்டு எல்லாம் எல்லாம் செக்கப்லாம் பண்ணுறாங்க, டெஸ்ட் பண்ணுறாங்க, எல்லா மருந்து தராங்க, பரவாயில்ல.
என் பேர் ஸ்ரீதேவி. இங்க வந்து இந்த மாதிரி மருத்துவமனை இந்த மாதிரி முகாம்ல ஃப்ரீயா வந்து பாக்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்களால காசு கொடுத்துலாம் பார்க்க முடியாது. எங்க உடம்பு நாங்க பாத்துக்கிறோம்னா இந்த மாதிரி தான் பாத்துக்க முடியும். பிள்ளைங்க எல்லாம் தண்ணியில நீந்தின்னு போனாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ஃப்ரீயா பாக்குறதுனால அதுங்களுக்கு எந்த நோய் சத்தம் வர எதிர்ப்பு சக்தி இருக்குன்னு சொல்லி நாங்க சந்தோஷப்படுறோம். டாக்டர்கிட்ட போய் இப்ப எங்களுக்கு ஃபீஸ் கொடுக்க அளவுக்கு எங்களுக்கு சக்தி கிடையாது எங்களால. அதனால இந்த மாதிரி பாக்குறதுனால நான் எனக்கு இடம் தெரியாத நான் எவ்வளவு நாள் தேடினேன். இப்போ வந்து இரு பார்த்ததுனால எனக்கு சந்தோஷமா இருக்கு.
My name is Vaitheeswari. Actually இந்த கேம்ப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. I think உங்களை பற்றி நான் நிறைய உங்கள் டீம் பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். ஃப்ளட் ஹெல்பிங்லேருந்து எல்லாமே it's a very good thing. And வந்து இந்த கேம்ப் மூலிமா நிறைய எங்கள் ஏரியாவில் வந்து இப்போது loose motion, fever, even I'm a college student, நிறைய பேருக்கு இந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த கேம்பால் டேப்லெட்ஸ் இஷ்யூ எங்களால் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. Thank.
Valliammal பேசுகிறேன். இடுப்பு வலிக்காக வந்து மாத்திரை கொடுத்துருக்காங்க, நெஞ்சு வலிக்கு. இதெல்லாம் நல்ல விதமாக முகாம் நடக்குது, நல்லபடியாக பார்க்குறாங்க.
ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. முஸ்லீம்ஸ் வந்து எங்கள் ஏரியாவிலாம் வந்துட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. மழை வெள்ளத்தில் வந்துட்டு நான் முத்தமிழ் நகரில் இருக்கேன். அந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே வந்துட்டு இவங்க ஸோ சாப்பாடெல்லாம் வந்து பப்ளிக்கில் கொடுக்காம வீட்டு வீட்டுக்கே வந்து ஒவ்வொரு தெருவாக வந்து நல்லா அருமையாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வந்துட்டு இந்த இந்த முகாம் வச்சதுனால எங்களை மாதிரி ஏழை ஏழைப்பட்ட ஜனங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாங்களும் வந்து நல்லா பயன்பெற்றுருக்கோம். இது வந்து இந்தியா வந்து ஒரு மத சார்பெல்லாம் இந்த நாடுன்றதுக்கு இவங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறாங்க. இவ்வளோ நாளாக முஸ்லீம்னா யாதோ ஒரு இதுன்ற நினச்சது போ இது எல்லாமே ஒன்றுன்ற மாதிரி நல்லபடியாக செஞ்சுருக்காங்க. அது சந்தோஷம்.
குட் சர்வீஸ் பண்றாங்க T N T J. அதுக்கப்புறம் இன்னும் இந்த சர்வீஸ் நீடிக்கணும், எல்லா பிரான்ச்சஸ்லயும் பண்ணணும். And very thankful for conducting this performance.
இந்த முகாம் நடத்துறதுனால உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தான் சொல்லணும். ஏழை மக்களுக்கும் சரி, எங்களுக்கும் சரி, நடுத்தரவங்களுக்கும் சரி, இது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குது. சந்தோஷமான விஷயம் இது. இந்த வெள்ளம் வந்து இது மக்களுடைய நான் இது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே இந்த வெள்ளம் வந்ததா என்னன்னு தெரியல. நம்ம நாட்டில் இவ்வளோ மக்கள் ஒத்துமையாகவும் இவ்வளோ சந்தோஷமாக எடுத்து சேரணும், அது பெரிய விஷயம் தான். அது அதுக்காக உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லணும்.
சக்கரை நோயாளி நல்லா கவனித்துக்கிட்டாங்க. எந்த விதமான தகராறும் இல்லை, எந்த பிச்சு பிடுங்களும் இல்லை. நல்லா கொடுத்தாங்க, நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. அது
என்னுடைய பேர் வந்து ஏ மோகன். நான் பக்தஜன காலனி இருபத்தஞ்சாவது தெருவில் வந்து எங்கள் வீடு இருக்குது. இது நான் யதார்த்தமாக இந்த கடைக்கு வந்திருக்கும் போது இந்த முகாமை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து பிளட்டு டொனேட் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து நான் டொனேட் பண்ணுறேன். இது பண்ணுறதுனால மக்களுக்கு விழிப்புணர்ச்சியும் வருது, மக்கள் இதனால் வந்து பயன்படுறதும் நல்லதாக இருக்குது. இதனால் இனிமேல் வந்து இந்த மாதிரியான ஒரு டொனேட் வந்து இனிமேல் வந்து மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ பண்ணோம்னா மிகவும் ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும், ஒரு நல்லாவும் இருக்கும்ன்றது என்னுடைய ஒரு ஆழ்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பேர் மணிகண்டன். என் மூணு நாள் நாலு நாளாக ஒரே ஜுரம், தாங்க முடியல. இப்போ வந்து முகாம் போடுன்னு சொன்ன உடனே வந்து வாங்கினேன், மாத்திரையை போட்டேன். இப்போதைக்கு உடம்பு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது.
இஸ்லாம் சொன்னாலே பிறர் நலம் நாடுவதுதான். அந்த அடிப்படையில தான் நாங்க வந்து மலையில வந்து ஆரம்பத்துல பாதிப்பு இருக்கும் போது எங்களால எங்க வீடுகள் மூழ்கி இருக்கும் போது கூட அடுத்த மக்களுக்காக போய் களமிறங்கக்கூடிய ஒரு பணி எங்களால செய்ய முடிஞ்சது. முதல்ல மீட்பு பணி செஞ்சோம். அதுக்கப்புறம் மலையில அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உணவுகளை கொடுத்தோம், உடைகளை கொடுத்தோம், பால் கொடுத்தோம், பிரெட்டு கொடுத்தோம். இந்த மாதிரி மக்களுக்கு என்னென்ன தேவையோ அந்தந்த நேரத்துல அந்தந்த உதவிகளை செஞ்சோம். நாங்க வந்து எப்படி மக்களுக்கு தேவையோ அதை உணர்ந்து அந்த பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில இப்ப வந்து நோய்கள் பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால மக்களுடைய அந்த நிலை அறிந்து அவர்களுக்கான மருத்துவ முகாம் நடத்த வேண்டும் என்று சொல்லி தமிழ் இந்த வடசென்னை முழுக்க எல்லா பகுதிகளிலும் மருத்துவ முகாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில நியூஸ் செவனுடைய அன்பு பாலத்தோடு சேர்ந்து எம்கேபி நகர் பகுதியில வந்து நம்ம இந்த மெகா மெகா மருத்துவ முகாமை இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுல கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பேருக்கான இலவசமான மருந்து மாத்திரைகளை நம்ம வழங்கி கொண்டிருக்கிறோம். இது இல்லாமல் பத்தாயிரம் பேரை பயனடையக்கூடிய அளவுக்கு நிலவேம்பு குடிநீர், நோய் எதிர்ப்பு சக்தியான நிலவேம்பு குடிநீரை நம்ம வழங்கி கொண்டிருக்கிறோம். இது இல்லாமல் மக்களுக்கு இந்த நேரத்தில் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அறுவை சிகிச்சைக்கு தேவை என்று சொன்னால் அதற்காக இரண்டு அரசு மருத்துவமனைகளோடு இணைந்து அதற்கான ஒரு மெகா மெகா ரத்த தான முகாம் ஒன்று நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த மழை நின்ற உடனே மக்களுடைய இந்த பகுதிகள் வந்து ரொம்ப குப்பை கூலங்களான உடனே அதை தூய்மை செய்ய வேண்டும் என்ற நிலையை விளங்கி நம்ம தூய்மை பணியில ஈடுபட்டோம். தமிழக தூய்மை தமிழகம் என்ற அந்த முறையில தமிழகத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த பணியில தூய்மைப்படுத்திய பிறகு எல்லா இடங்களிலும் இந்த நோய் கிருமிகள் பரவக்கூடிய அபாயம் இருக்கிறதுனால பிளீச்சிங் பவுடர் போடக்கூடிய வேலைகளை கூட எங்களுடைய இளைஞர்கள் செய்தார்கள். படித்த இளைஞர்களை எல்லாம் இறக்கி இந்த பணிகளை நம்ம செய்திருக்கிறோம். இதனால நம்முடைய இளைஞர்கள் சிலருக்கு வந்து அந்த கைகள் எல்லாம் புண்ணாகக்கூடிய காட்சிகளும் ஏற்பட்டிருக்கிறது. இது இல்லாமல் இந்த பகுதியில கொசு மருந்து அடிக்கக்கூடிய அந்த மிஷினை வாங்கி மக்களுக்கு இலவசமாக கொடுக்கக்கூடிய அந்த ஏற்பாடையும் செய்திருக்கின்றோம். எந்த விஷ காய்ச்சல் வந்தாலும், மலேரியா போன்ற நோய்கள் பரவினாலும் அதற்காக அவர்கள் எங்களை அணுகினார்கள் என்று சொன்னால் இலவசமாக அந்த பகுதி முழுக்க கொசு மருந்தை அடித்து அந்த மக்களை பாதுகாப்போம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தின் வடசென்னை மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் இங்கே மருத்துவ முகாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். மழை வந்ததுக்கு பிறகு ஏற்பட்ட பல்வேறு விதமான நோய்களுக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய கொசுக்களை ஒழிப்பதற்காக நாங்கள் வந்து தெரு தெருவாக சென்று ப்ளீச்சிங் பவுடர் போடுவதும், அதே மாதிரி கொசுக்களை ஒழிப்பதற்கு அந்த கொசு மருந்து புகை கருவியை இலவசமாக நாங்கள் எங்களுடைய பணத்திலேயே வாங்கி அதை மக்களுக்கு இலவசமாக கொசு ஒழிப்பதற்காக அடிப்பதற்காகவும் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதன் மூலமாக இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் எல்லாம் எங்களிடம் வந்து எங்கள் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டால் இலவசமாகவே அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று அந்த தெருக்களில் கொசு மருந்து அடித்து அந்த நோய் பரவாமல் தடுப்பதற்கான வேலைகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியை மிகுந்த தயாரிப்புகளோடு ஏதோ நடத்தினோம் என்று கணக்கு காட்டுவதற்கல்லாமல் நடத்த வேண்டியதை நடத்த வேண்டிய முறைப்படி இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் முழுமையாக பயன்பெறத்தக்க வகையில் திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடுகளோடு இந்த மருத்துவ முகாம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தௌஹீத் ஜமாத் இப்படிப்பட்ட அமைப்புகள் எல்லாம் எப்படி மக்கள் அல்லல் படுகிற போது, அவதிப்படுகிற போது, துன்பப்படுகிற போது, துயரப்படுகிற போது, இயற்கையை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிற போது அவர்களுக்கு துணையாக நிற்கிறார்கள் என்பதற்கு மிகப்பெரிய சான்றாய் இந்த மழைக்காலம் இருந்தது. மனித நேயம் என்பது எல்லாவற்றையும் கடந்தது என்பதை நிரூபிக்கிற வகையிலே இந்த தேசத்திற்கு எதிரானவர்கள் அல்லது மற்றதற்கு எதிரானவர்கள் என்றெல்லாம் செய்யப்படுகிற செயற்கையான பிரச்சாரத்திற்கு எதிராகவெல்லாம் இந்த மண்ணோடு ஒட்டியவர்கள், இந்த மண்ணோடு சார்ந்தவர்கள் அனைத்து மக்களுக்காகவும் இயன்றதை செய்வதற்கு இதயத்தை அர்ப்பணித்தவர்கள் என்கிற முறையிலே இஸ்லாமிய அமைப்புகள் பெரும் பணியாற்றி இருக்கின்றன. இதை இந்த மேடைக்காக நான் சொல்லவில்லை. ஊடகங்களிலே, செய்தித்தாள்களிலே ஏற்கனவே அந்த அங்கீகாரத்தை இந்த அமைப்புகள் பெற்றிருக்கின்றன. தொடர்ந்தும் இது போன்ற பணிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக நான் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியில் தொடர்ச்சி தூய்மை பணி இந்த கால்வாய்களை ஒட்டி இருக்கிற பணி அல்லது மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்ல வேண்டியவர்களை அழைத்துச் செல்வதற்கு தேவையான அவசர ரத்த தானத்தையும் செய்கின்ற பெரும் காரியத்தை இங்கே இருப்பவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் உங்கள் பணி தொடரட்டும், சிறக்கட்டும். எல்லோரும் ஒன்று என்பதை செயலால் காட்டுகிற உங்கள் பணி வெற்றி பெற வாழ்த்தி விடை.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வடசென்னை மாவட்டத்தின் சார்பாக சென்னையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பல்வேறு சமுதாய பணிகளை செய்து வருகிறார்கள். அந்த பணிகளை பொறுத்த மட்டிலும் அவர்கள் செய்த காரணம், அவர்களுக்கு பின்னால் ஒரு ரோல் மாடல் இருக்கிறார். அந்த ரோல் மாடல் என்ன சொன்னாரோ அதுதான் அவர்களுக்கு அந்த உந்து சக்தியாக இருந்தது. அந்த ரோல் மாடல் யார் என்றால் முகமது நபி அவர்கள். முகமது நபி அவர்கள் சொன்னார்கள், பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாம் என்று சொன்னார்கள். அந்த பிறர் என்பது அவர்கள் முஸ்லிம்களை மட்டும் சொல்லவில்லை, பிறர் என்பது எல்லா சமுதாய மக்களும் ஒரு ஆதாமுடைய மக்கள் தான். அந்த ஆதாமுடைய ஒரு மனிதனிலிருந்தும் படைக்கப்பட்ட ஒட்டுமொத்த சமுதாயம்தான் பிறர் என்ற என்ற சொல்லோடு அது அடங்கக்கூடியது.
பெரம்பூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரராஜன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவருக்கு திருமறை quran ஐ தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்த சாதிக் அவர்கள் வழங்குகின்றார்கள்.
உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தினுடைய சார்பாக தொடர்ச்சியாக பல்வேறு விதமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு கட்டமாக இந்த இரத்த தான முகாமும் மருத்துவ முகாமும் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தினுடைய சார்பாக தமிழக முழுவதும் ஏராளமான நல்ல சமூக பணிகளை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறோம். அந்த சமூக நல்ல பணிகளில் இரத்த தான முகாமில் தொடர்ச்சியாக பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தில் முதல் இடத்திலே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் செய்து கொண்டிருக்கிறது. அதற்காக ஏராளமான பணிகளை நம்முடைய தோழர்கள் செய்த வண்ணம் இருக்கிறார்கள். அதுபோல எல்லா இடங்களிலும் மருத்துவ முகாம்கள், கல்வி வழிகாட்டுதல், எல்லா மருத்துவர்களுக்கும் அந்த கல்வி கல்வி வழிகாட்டுதல் நடந்து கொண்டிருக்கிறது. இன்ன பிற எந்த ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும், ஒரு பேரிடர் ஏற்பட்டாலும் உடனடியாக களமிறங்கக்கூடிய ஒரு பணியை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் செய்து கொண்டிருக்கிறதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்த மழையில் மட்டுமல்லாமல் சுனாமி போன்ற பேரலையும் கூட மிகப்பெரிய ஒரு சமூக சேவையை இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் செய்தது. இதனுடைய தோழர்கள், தொண்டர்கள் முழுமையாக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு இந்த காரியத்திலே ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு சம்பளமோ அதற்கான எந்த ஒரு உதவித்தொகையும் கொடுக்காமல் தன்னார்வ உணர்வோடு தன்னார்வத்தோடு இறைவனுக்காக இந்த பணியை செய்ய வேண்டும், இஸ்லாம் இதை நமக்கு சொல்கிறது என்ற அடிப்படையில் ஆண்களும் பெண்களும் பல ஊர்களில் கிராமம் கிராமமாக இந்த சமூக சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு கட்டமாக இந்த வடசென்னை மாவட்டத்தில் ஏராளமான நல்ல பணிகளை தொடர்ச்சியாக செய்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். அதுல இந்த வெள்ள பெருக்கு ஏற்பட்ட நேரத்தில் ஆரம்பத்தில் அந்த மக்களை, வீட்டில் இருக்கக்கூடிய மக்களை வந்து மீட்டெடுக்கக்கூடிய காரியத்தையும், அதற்கு பின்னால் அவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய ஒரு காரியத்தையும், அதற்கு பின்னால் அந்த அவர்களுக்கு உண்டான மற்ற உதவிகளை செய்யக்கூடிய ஒரு காரியத்தையும், மருத்துவ முகாம்கள், இது போன்ற எல்லா விதமான உதவிகளையும் அவர்களுக்கு தொடர்ச்சியாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் செய்து கொண்டிருக்கிறது. அந்த மீட்பு பணியில சென்னை மாவட்டத்தில் மட்டும் அதிகமாக ஈடுபட்டது என்பதுதான் T N T தான். அது மாற்று மத அன்பர்களுக்கு கூட தெரியும். அந்த அளவுக்கு ஒரு அரசாங்கமே வந்து ஈடுபடுவதற்கு யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் உயிரையும் பணையம் வைத்து ஒரு மக்களை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக செய்தார்கள். செய்ததுடைய ஒரு காரணம் என்ன? quran உடைய ஒரு வசனம் தான். தமன் அகியாதான் பக்க அன்னமா அகியநாச ஜமியா. ஒரே ஒரு மனிதரை உலகத்தில் நீ வாழ வைத்தால் உலகத்தினுடைய எல்லா மனிதர்களையும் வாழ வைத்தவர் போலாவார் என்று quran சொல்லக்கூடிய அடிப்படையில்
செய்து கொண்டு வருகிறோம். அதனுடைய ஒரு கட்டமாக மருத்துவ முகாமும் இரத்த தான முகாமும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அதனோடு இணைந்து நியூஸ் செவன் சேனல் அவர்களும் சேர்ந்து ஜிஎஸ் மருத்துவமனையும் இணைந்து இந்த மருத்துவ முகாமும் இரத்த தான முகாமும் நடந்து கொண்டிருக்கிறது.
இதனுடைய நோக்கம் எல்லா மனிதர்களும் இன்புற்ற நிலையில் வாழ வேண்டும் என்பது இதனுடைய நோக்கம். அந்த கட்டத்திலே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் எந்த ஒரு சேவையையும் மன மகிழ்ச்சியோடு, அது எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு சேவை செய்வது எங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும் என்ற அடிப்படையில் குப்பை முதற்கொண்டு வாங்குவதற்கு நாங்கள் தயார் என்ற அடிப்படையில் ஏராளமான தோழர்கள் தயாரான ஒரு நிலையை நாம பார்க்க முடிந்தது. அது அந்த ஒரு காரணத்தினுடைய அளவுகோலாக நிறைய இடங்களில் இந்த குப்பையினால் ஏராளமான கொசுக்களும் அதனால் ஏராளமான டெங்கு போன்ற நோய்கள் வரக்கூடிய அபாயமான சூழ்நிலை இருப்பதனால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அதுக்கு அடுத்த கட்ட ஒரு நடவடிக்கையாக கொசுக்கு மருந்து அடிப்பதற்கு நாங்கள் தயார் என்ற அடிப்படையில் அதனுடைய ஒரு ஆரம்ப கட்டமாக இரண்டு மிஷின்கள், கொசுக்கு மருந்து அடிக்கக்கூடிய இரண்டு மிஷின்கள் வாங்கப்பட்டுள்ளது. அது இந்த பகுதிகளிலே பயன்படுத்துவதற்கும் உங்களுடைய பகுதிகளில் எந்த இடத்தில் உங்களுக்கு கொசுக்கு மருந்து அடிக்க வேண்டும் என்று நீங்கள் கருதினால் எங்களை நீங்கள் இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை நீங்கள் தாராளமாக அணுகலாம். அது பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, காலேஜுகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தெருக்களாக இருந்தாலும் சரி, முக்கிய இடங்களாக எந்த இடங்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய நிர்வாகிகளை நீங்கள் அணுகினால் உடனடியாக உங்களுடைய பகுதிகளுக்கு அந்த கொசு மருந்து அடிப்பதற்கும் தயார் என்ற ஒரு நிலையத்திற்கு அடுத்த கட்டமாக இரண்டு மிஷின்கள் வாங்கப்பட்டிருக்கிறது. அதை இப்போது வடசென்னை மாவட்ட நிர்வாகிகளிடம் அதை நாங்கள் ஒப்படைக்கிறோம்.
الله أكبر الله أكبر.